ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, யாருன்னே தெரியாத ஒரு தோழியை வந்து நான் இன்டர்நெட்டில் வந்து டெலிகிராமில் கண்டுபிடிச்சி அந்த தோழி, ஏன்னா அதுவும் ஒரு பொண்ணு, நானும் ஒரு பொண்ணு, ரெண்டு பேரும் எப்படி நடு காட்டில் போயிட்டு யாருக்குமே தெரியாத இடத்துல எப்படி மேட்டர் பண்ணோம் அப்படி சொல்லி தான் இந்த கதை எழுதி வச்சுருக்கேன். தயவுசெய்து நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறதா ஒரு லைக் ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. அதேமாதிரி கமெண்ட் ஆப்ஷனில் வந்து ஹைப்புன்னு ஒரு பாயிண்ட்ஸ் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கொடுத்தீங்களோ அவ்வளோ எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்போ தான் வந்து நான் டெய்லி வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க டேரெக்டாக நம்ம வந்து கதைக்குள்ளே போயிடலாம். வணக்கம், என்னோடய பேர் வந்து விஜி. எனக்கு கிட்டத்தட்ட வந்து இருபத்தி மூணு வயசு ஆகுது. நான் ஃபிட்டாக உடம்பு கொஞ்சம் தலை தலைன்னு இல்லாமல் பார்க்குறதுக்கு வா ஸ்லிம்மாக சூப்பராக இருப்பேன். எனக்கு வந்து ஒரு பத்து பசங்களுக்கு மேலே என்னை வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. பட் நான் யாருக்கும் அடிபணிஞ்சதே இல்லை. ஏன்னா நான் ஒரு லெஸ்பியன். எனக்கு இன்னொரு பொண்ணாக தான் ரொம்ப ரொம்ப ஈர்ப்பு அதிகம், பொண்ணுங்க மேலே தான். அது நிறைய பேர்கிட்ட சொல்லிட்டேன். நிறைய பசங்கிட்ட வந்தோடனே சொல்லிட்டேன், டேய் எனக்கு வந்து உங்கள் மேலெலாம் ஈர்ப்பு இல்லைடா, நான் ஒரு லெஸ்பியன்டா அப்படின்னு சொன்னோடனே எல்லாம் வந்து எனக்கு ரொம்ப கேவலமாக பார்த்துட்டு போயிட்டாங்க. பட் எனக்கு வந்து அதோட பற்றியெல்லாம் கவலையே இல்லை. நம்ம நான் என்னோடய தோழிகள் கூட்டத்தில் கொஞ்சம் பார்க்க அழகாக பசங்களும் பார்த்தாலே இறங்கி குத்தணும் போல் தோணும். அந்த அளவுக்கு நான் வந்து பாசாங்காக இருப்பேன். ஆனால் அவங்கக்கிட்ட எல்லாம் கேட்க முடியாத நான் உன்னை எப்படிடா மேட்டர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்பாங்க. நான் சொல்லுவேன் அதுக்கு, நீ முதல்ல ஒரு பொண்ணாக மாறுடா, அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து மேட்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிவிடுவேன். அதுக்கு நான் என்ன பண்ணுவேன், சரி நம்ம யாராவது ஒரு பொண்ணு கிடைக்கணுமே, ஏன்னா நான் என் காலேஜில் கூட பொண்ணே கிடைக்கல ஒரு மேட்டர் பண்ணுறதுக்கு, எல்லாம் பசங்க தான் வராங்க. பட் எனக்கு பசங்க மேலே கொஞ்சம் கூட ஈர்ப்பே இல்லை. அதனால சரி நான் என்ன பண்ணேன், சோஷியல் மீடியா பார்க்கலான்னு சொல்லிட்டு டெலிகிராம் யூஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். டெலிகிராமில் பார்த்தா லெஸ்பியன் சொல்லிட்டு ஒரு குரூப் இருந்துச்சு. அதில் வந்து சரி நம்ம வந்து எல்லாருக்கும் மெசேஜ் அனுப்பலாம், யாராவது வந்து சென்னையில் இருக்காங்களா பார்க்கலாம். ஏன்னா நான் சென்னையில் தான் இருக்கேன். சென்னையில் இருந்துச்சுன்னா அப்படியே ஏதாவது ஒரு பொத்தாருக்குள்ளே போயிட்டு அப்படியே மேட்டர் பண்ணிடலாம்ல. ஏதோ சப்போஸ் இப்போது திருச்சியிலையோ மதுரையிலையோ இருந்தால் நம்மளால் வந்து தனியாக கூட்டின்னு போயிட்டு மேட்டர் பண்ண முடியாது. சென்னையிலேருந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் அந்த டெலிகிராம் குரூப்பில் சேர்ந்துட்டு, லெஸ்பியன் குரூப்பில் சேர்ந்துட்டு எல்லாருக்கும் மெசேஜ் பண்ண ஆரம்பித்தேன். நான் எல்லாருக்கும் மெசேஜ் பண்ணால் ஒரே ஒரு பொண்ணு மட்டும் எனக்கு மெசேஜ் பண்ணிச்சு, ஹாய் அப்படின்னு. அந்த பொண்ணுக்கிட்ட கேட்டேன், நான் வந்து இப்போது சென்னையில் இருக்கேன், நீங்கள் எந்த ஊருன்னு கேட்டேன் நான். அது வந்து காஞ்சிபுரம்னு சொல்லிச்சு. பரவாயில்ல, செ சென்னைக்கு பக்கத்தில் வந்து காஞ்சிபுரம் தான் இருக்குது, ஒரு பொண்ணு மாட்டிருக்குடா நம்மளுக்கு, ஜாலியாக அந்த பொண்ணு மேட்டர் பண்ணலாம்னு சொல்லி முடிவு பண்ணி அந்த பொண்ணுக்கு மெசேஜ் பண்ணிட்டேன். நீங்கள் மெசேஜ் பண்ண யார் நீங்கள் எந்த ஊருன்னு கேட்டலாம். அதில் வந்து எங்கள் ஊர் வந்து காஞ்சிபுரம், காஞ்சிபுரம் உள்ளே வந்து ஒரு கிராமத்தில் இருக்கேன், நீங்கள் யாருன்னு கேட்டேன் நான். அவங்களும் வந்து நான் வந்து சென்னையில் இருக்கேன்னு சொன்னோன்னே, சரி சரி உங்கள் வயசு என்னன்னு கேட்டேன். அது வந்து இருபத்தி மூணுன்னு சொல்லிச்சு. என்னோடய வயசு தான் உங்களுக்கும், என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டேன் நான். அவங்க வந்து நான் இங்கே வேலை போயின்னு இருக்கேன் ஷூ கம்பெனியில் அப்படின்னு சொன்னாங்க. சரி சரி பரவாயில்லைங்க, நான் ஒரு லெஸ்பியன், நீங்கள் லெஸ்பியனான்னு கேட்டேன் நான். ஆமாம் ஆமாம் நானும் லெஸ்பியன் தான், பசங்க பையனை ஒரு பையனை லவ் பண்ணேன் நான், அவன் என்னை ஏமாற்றிட்டான், அதனால எனக்கு இது பசங்க மேலே ஈர்ப்பே போயிடுச்சு, நான் பொண்ணுங்களை தான் இனிமேல் லவ் பண்ணி என்ஜாய் பண்ணலான்னு சொல்லி முடிவு பண்ணேன் அப்படின்னு சொன்னாங்க. அதை பார்த்த உடனே எனக்கு செம்மையாக எனக்குள்ளே வந்து ரொம்ப அதிகமாக ஆசை வந்துச்சு, எப்படியாவது.
அந்த பொண்ணை வந்து எப்படியாவது நம்ம கரெக்ட் பண்ணிடணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு அந்த பொண்ணோட ஃபோட்டோ கேட்டேன். ஃபோட்டோ பார்த்தோன்னே அப்படியே மயங்கிட்டேன் நான். அப்பயே ஃபோட்டோவில் பார்த்தோன்னே காதல் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபோன் பொண்ணு வந்து ஃபோட்டோ வந்து கொஞ்சம் அரைகுறையாக அனுப்ப சொன்னேன். பார்த்தா அந்த பொண்ணு அதுவும் அனுப்பிச்சிச்சு. அடிப்பாவி, என்னடி பலூன் ஃபோட்டோலாம் அனுப்பிச்சின்னு இருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு அப்படியே ஷாக் ஆகிடுச்சி. என்னடி இது பலூனு கிரேப்ஸ்லாம் இப்படி அனுப்பிச்சின்னு இருக்கியே அப்படின்னு தெரியாமல் அப்பயே எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாயிடுச்சு. லைட்டாக வந்து விரல் வித்தெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் நான். சரி ஓகே, நீங்கள் என்னை பார்க்க வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அந்த பொண்ணு என்ன சொல்லிச்சு, இல்லைங்க நான் இப்போ வேலைக்கு போயின்னு இருக்கேன், எப்போயாவது லீவ் கிடைக்கும் போது கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொன்னோன்னே, அதுக்கப்புறம் நான் அது பொண்ணு ஒரு வாரம் கழிச்சு மெசேஜ் பண்ணிச்சு, இந்த மாதிரி எனக்கு வந்து லீவ் விட்டுருக்காங்க, எங்கள் ஊருக்கு நீங்கள் வரீங்களா, எங்கள் வீடு பக்கத்தில் வந்து ஒரு காடு இருக்குது, அந்த காடு பக்கத்தில் ஒரு ஆறு இருக்குது, அங்கே யாரும் வரமாட்டாங்க, நம்ம மஜாவாக நைட்டு போயிட்டு மேட்டர் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிச்சு. சரி எனக்கும் ரொம்ப நாள் ஆசை, ஏன்னா நான் ரொம்ப காஞ்சி போயிருக்கேன், ஏதாவது ஒரு பொண்ணு கிடைக்காதா மேட்டர் பண்ணலாம் பண்ணலான்னு. ஏன்னா எனக்கு வந்து பொண்ணு கூட மேட்டர் பண்ணால் தான் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும்னு சொல்லிட்டு என் மனசு சொல்லுது. பசங்களாம் நம்பக்கூடாது, ஏன்னா ஃபோட்டோ வீடியோ எடுத்துகிட்டு ஏமாற்றிடுவாங்க. பட் பொண்ணுங்களெல்லாம் நம்மளை மிரட்டவும் மாட்டாங்க, ஏமாற்றவும் மாட்டாங்க. ஜஸ்ட்டு மேட்டர் பண்ணுறோம் அவ்வளோதான், குழந்த கூட பிறக்காது. சரி அதுக்கு தான் அந்த பொண்ணு வ வர சொல்லிச்சு எனக்கு. கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அக்டோபர் மாதத்தில் வந்து வர சொல்லிச்சு. நானும் ஈவினிங் வர சொல்லிச்சு, கரெக்டாக ஃப்ரைடே நைட்டு வந்துடுங்க, நம்ம ஜாலியாக மேட்டர் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஆறு மணிக்கு வர சொல்லிச்சு. எனக்கு கொஞ்சம் நேரம் பயமாக தான் இருந்துச்சு. சரி பரவாயில்ல, நம்ம துணிஞ்சிட்டோம், எப்படியோ மேட்டர் பண்ணோன்னு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டோம், பக்கத்து ஊர் தானே சென்னையிலேருந்து காஞ்சிபுரம் அப்படின்னு சொல்லிட்டு பஸ் ஏறிட்டு போனேன். போனோடனே அங்கே வந்து அவங்க வந்து ஸ்கூட்டி வச்சு நின்று இருந்தாங்க. பார்த்தோன்னே நான் ஷாக் ஆகிட்டேன். நீங்கள் தானே அது அப்படின்னு கேட்டேன். அவளை பார்த்தோன்னே அப்பயே நான் முடிவு பண்ணிட்டேன், எப்படியாவது இன்னைக்கு நைட்டு இந்த பொண்ணை திணற திணற விளையாடணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். சரின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட கேட்டேன், எங்கம்மா எப்படி போகணுன்னு சொல்லி கேட்டேன் நான். அக்கா அது வந்து கொஞ்சம் தூரம் உள்ளே போகணும், இங்கேருந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே போகணும், ஆற்றுக்குள்ளே போனோம், அதுக்குள்ளே தான் காடு இருக்குது. நம்ம வந்து இங்கே ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போயிடலாமா, ஏன்னா விளாட்றதுக்கு ஸ்நாக்ஸ் வேணும், அதே மாதிரி தலையில் படுக்கிறதுக்கு ஏதாவது துணி வேணும்க்கா அப்படின்னு சொன்னதுக்கு நான் சொன்னேன், என்கிட்ட ஷால் இருக்குல்லம்மா, ஷால் வந்து கீழே தரையில் போட்டு அதில் படுத்துக்கிறேன், நான் படுத்துக்கிறேன், நீ என் மேலே படுத்துக்கோ, இல்லைன்னா சைடில் கூட படுத்துக்கலாம், இந்த ஷாலில் வந்து ரெண்டு பேர் கூட படுக்கலாம் அப்படின்னு சொன்னேன் நான். சரிக்கா அது கீழே படுக்கிறதுக்கு ஷால் இருக்குது, சரி சாப்பிட்றதுக்கு ஏதாவது பொருள்லாம் வாங்கிக்கலாமா அப்படின்னு கேட்டோன்னே, சரி வாழைப்பழம் வச்சு வாங்கிக்கலாம், ஏன்னா வாழைப்பழம் சாப்பிட்றதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம மேட்டர் பண்ணி விளாட்றதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு கல்லில் ரெண்டு மாங்காது. சரி வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ் ஏதாவது வாங்கிக்கலாமான்னு கேட்டா, அக்கா கேரட்டு குக்கும்பர் ஏதாவது வாங்கிக்கலாமா விளாட்றதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. நான் வந்து இல்லைம்மா, இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு நாள்னால நம்ம பழம் மட்டும் வாழைப்பழம் மட்டும் வாங்கிக்கலாம், அதுக்கப்புறம் விரலில் பண்ணிக்கலாமா, அடுத்தடுத்து போக போக வந்து நம்ம வேறு என்ன வேணுமோ வெஜிடபிள்ஸ்லேருந்து வைப்ரேட்டர்லேருந்து என்னென்ன வேணுமோ நெக்ஸ்ட்டு இதில் வாங்கிக்கலாம். ஜஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு நாள் வந்து எனக்கு விளாட்ணுன்னு சொல்லி ஆசைம்மா, அதனால தான்மா ரொம்ப நாள் நான் ஏங்கிட்டு காஞ்சி போயிட்டு கிடந்திருந்தேன், பார்த்தா நீ வந்துட்ட இன்றைக்கி, எப்படியாவது இன்றைக்கி விளாட்ணுன்னு சொல்லி தான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு நேராக அங்கே ஒரு கடை எனக்கு இருந்துச்சு. அங்கே பெரிய பெரிய வாழைப்பழம் இருந்துச்சு, ஒரு நாலு வாழைப்பழம் வாங்கிட்டோம்.
ரெண்டு வந்து நாங்கள் சாப்பிட்றதுக்கு, ரெண்டு வந்து விளையாடுறதுக்குன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு வாழைப்பழம் வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு போனோம் நாங்கள். அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டர் அவங்க பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூணு கிலோமீட்டர் ஆறு இருந்துச்சு. ஆறு கலந்த உடனே ஒரு ஒரு பாழடைஞ்ச ஒரு பங்களா மாதிரி ஒரு வீடு இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி தான் ஒரு தோட்டம் இருந்துச்சு. அந்த தோட்டத்துக்கு தான் போனோம். போனோடனே அந்த அக்கா வந்து கரெக்டாக வந்து நான் ஃபுல்லாக செடி கொடி இருக்குது, நடுவில் பார்த்தா எம்டி இடம் இருக்குது. யாரும்மா இங்கே வருது, இதுதான் அந்த பிளேஸ் தான் நம்ம இதுன்னு கேட்டால், ஆமாங்க்கா இங்கே வந்து நிறைய பேர் மேட்டர் பண்ணுறதுக்கு மட்டும்தான் வரது தான் இந்த இடம், இன்றைக்கி யாராவது வந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். இல்லை இல்லைக்கா இன்றைக்கி வந்து யாரும் வரமாட்டாங்க, இன்றைக்கி வந்து எங்கள் ஊரில் திருவிழா, அதனால் வந்து எல்லாம் அங்கே தான் இருப்பாங்க, நம்ம ஜாலியாக இன்றைக்கி மேட்டர் பண்ணிட்டு போகலாங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கிட்ட கேட்டேன் நான். அந்த பொ உனக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்குமா, நீ ஏதாவது பண்ணியிருக்கியாம்மா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமாங்க்கா நான் வந்து நிறைய வந்து பொண்ணுங்க பொண்ணுங்க எப்படி விளாட்றாங்கன்னு சொல்லிட்டு நிறைய படத்தை பார்த்து பண்ணியிருக்கேன். ஆனால் ஒரு பையன் கூட எனக்கு கெடுத்துட்டாங்க்கா, அவன் கூடயும் நான் மே மேட்டர் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் அந்த பையன் வந்து பண்ணி பண்ணி கொஞ்சம் லூஸ் ஆனவுடனே அந்த பையன் என்னை கண்டுக்காமல் விட்டாங்க்கா, என்னை ஏமாற்றிட்டாங்க்கா. அதனால தான் சரி நான் மட்டும் எப்போவுமே நான் வந்து இப்போ வந்து டெய்லி விரல் வித்தை தான் பண்ணின்னு இருப்பேன். அது சரி நம்ம மட்டும் தனியாக பண்ணின்னு இருக்கோமே, சரி ஏதாவது இன்னொரு பொண்ணு இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஏன்னா பசங்க தான் நம்ப முடியாது, பொண்ணுங்க வேணால் நம்ம நம்பலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு தாங்க அந்த டெலிகிராம் குரூப்பில் சேர்ந்தேன். கரெக்டாக நீங்கள் வந்தீங்க, உங்களை பார்த்தோன்னே எனக்கு நான் என் மனசை உங்ககிட்ட கொடுத்துட்டேன், அதனால தாங்க நீங்கள் வான்னு சொன்னோன்னே வந்து இங்கே வந்து எல்லாத்தையும் பண்ணலான்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன், நான் என்னையும் உங்ககிட்ட கொடுக்கலான்னு சொல்லியிருக்கேன்க்கா அப்படின்னு சொல்லிச்சு. சரிம்மா பரவாயில்லம்மா, நான் உன்னை நம்புகிறேம்மா, சரி மாமா டக்கு டக்குன்னு மேட்டர் பண்ணலாமான்னு கேட்டதுக்கு, ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு பேர் வந்து பழத்தை சாப்பிட்டோம். பழத்தை சாப்பிட்டு முடிச்சோன்னே அந்த பழத்தை வச்சு விளையாடணும். விளையாடி முடித்தோடனே ஒரு அஞ்சு நிமிஷம் பழத்தை வச்சு விளையாடிட்டு டயர்ட் ஆகிட்டோம். டயர்ட் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் நான் என்ன சொன்னேன், பழத்தை விளையாடினது போதுமா, விரல் வித்தையில் பண்ணலாமா, நான் உன்னை வந்து விரல் வித்தையில் விளையாடுறேன், நீ வந்து என்கிட்ட வந்து விரல் வித்தையில் விளையாடு மாற்றி மாற்றி அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து உன் பூட்டை வந்து உடைக்கிறேன், நீ வந்து முன்னாடி இருக்குது என்னோடய பூட்டை உடையுமா அப்படின்னு சொன்னேன். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வந்து பூட்டை உடைச்சிட்டு செம்ம ஒரு சவுண்டு வேறு. ஆனால் எனக்கு பயம் வேறு. அந்த நடு ராத்திரியில நாங்கள் மாற்றி மாற்றி பூட்டு சாவி விளையாட்டு விளையாடின்னு இருக்கோம். விரல் தான் விரல் அதை வச்சு தான் விரல் தான் சாவி, பூட்டுனா அவங்களது கீழே இருக்குது. அதனால் மாற்றி மாற்றி நாங்கள் பண்ணின்னு இருக்கும்போது சத்தம் வேறு, நானும் கத்தின்னு இருக்கேன் அதுவும் கத்தின்னு இருக்கு. நடு நைட்டில் வேறு லைட்டாக பயந்துச்சு. அங்கேருந்து பார்த்தா ஒருத்தன் வந்து சைட்லேருந்து எட்டி பார்க்குறான். அவன் ஃபுல்லாக வந்து கேமராவில் எடுத்துட்டான். எனக்கு ஷாக் ஆகிடுச்சி. என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் டக்குன்னு எல்லாத்தையும் ட்ரெஸ்லாம் போட்டு விழுந்துட்டுன்னா வந்து என்னை மிரட்ட ஆரம்பிச்சிட்டான். நெக்ஸ்ட்டு வந்து பார்ட் டூவில் சொல்கிறேன், நாங்கள் வந்து ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டோமா இல்லையா, நாங்கள் வந்து அங்கேருந்து எப்படி தப்பிச்சு வந்தோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு பார்ட் டூவில் சொல்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா ஒரு கமெண்ட் ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.